One my daily பிபல்வர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் நமக்காக யாராவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சாங்க அப்படின்னா நம்ம எப்போவுமே அவங்களுக்கு நன்றியோடு நம்ம யோசிச்சு பார்ப்போம். சில பேர் ஏதாவது அவங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு சண்டையோ இல்லை ஏதாவது ஒரு வாக்குவாதம் வரும்போது நான் உங்களுக்கு எவ்வளோ நன்மை உங்கள் வாழ்க்கையில் செஞ்சுருக்கேன், கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் நம்ம நிறைய நேரம் மனுஷங்க செஞ்சது, மனுஷங்க பேசுகிறது, மனுஷங்க பண்ணுறதை தான் நிறைய காரியத்தை நினச்சி பார்க்குறோம், நிறைய காரியத்தை யோசிச்சு பார்க்குறோம், நிறைய காலத்தில் ஹர்ட் ஆகுறோம். ஆனால் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஏன் நம்ம ஆண்டவரை யோசிக்கவே மாட்டேங்கிறோம்? ஆண்டவரை ஏன் யோசிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு நம்மளோட பழைய வாழ்க்கையில நிறைய நேரம் நம்ம தனியாக இருக்கும்போது ஆண்டவர் அங்கே கைத்து கொடுத்து தூக்கியிருப்பார்லாங்க. அந்த காரியத்தை நம்ம நிறைய பேரும் மறந்து போயிடுறோம். இப்போ ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது பழைய காலத்தில் ஆண்டவர் செஞ்ச ஆண்டவர் இந்த காரியத்தில் எனக்கு செய்ய மாட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்காம நம்ம மறந்து போயிடுறோம். வசனம் சொல்லப்படுது சாமுவேல் பன்னிரெண்டு இருபத்தி நான்கு அப்படி இல்லை, கர்த்தர் உங்களிடத்தில் எவ்வளோ மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். வெறும் மனுஷங்க செஞ்சதை மட்டும் நம்ம யோசிக்காம ஆண்டவர் நமக்கு செஞ்ச நன்மையை நம்ம எப்பவுமே யோசிப்போம். வரும் காரியத்தை குறித்து நம்ம கவலைப்படாம இருப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.